தொல்காப்பியத்தில் வெறியாட்டு, குரவை ஆகிய கூத்துக்கள் பற்றி குறிப்பிடப்படுகின்றது. வெறியாட்டு என்பது முற்று முழுதாக சடங்கு நிலைப்பட்ட ஆடலாகும். தன் அரசனுக்கு வெற்றியை வேண்டி வெம்மை கொண்ட வாயையுடைய கலைஞன் ஒருவன் வேலனாக பாவனை செய்து ஆடும் நடனமே வெறியாட்டு எனப்படுகின்றது. இதை தொல்காப்பியத்தில் வெறியரி சிறப்பினை வெவ்வாய் வேலன் வெறியாட்டயர்ந்த காந்தலும் என்று விளக்குகின்றது. இக்கூத்துக்கள் காந்தல் கூத்து, வெறிக்கூத்து, வேலன் வெறியாடல் என்று வேறு பெயர்களும் இருந்திருக்கின்றன. வேலை வைத்திருக்கும் தெய்வம் என்பதால் இது ஒரு போர்க்கள ஆடலாகவும் இருந்திருக்கலாம். முருகனின் சிறப்பு சங்க இலக்கியத்தில் அதிகமாக காணப்படுகின்றது. கிறங்குமலை மீமிசை கடவுள் என்பது குறிஞ்சி பாடலில் ஒரு வரியாகும். இவன் மார்பில் கடம்பம்பூ மாலையும் தலையில் கடம்பின் கண்ணியும் காந்தல் கண்ணியும் சூடுவான் என்கின்றது நற்றிணை, திருமுருகாற்றுப்படை என்பன. சங்க காலத்தில் வெறியாடல், குன்றக்குறவை என்பன முருகனுக்காக அர்ப்பணிக்கின்ற வேண்டுதலுக்கான ஆடல்களாகும். சங்கம் மருவிய காலத்தில் சிலப்பதிகாரத்தில் மாதவியின் பதினோரு வகை ஆடலில் முருகக் கடவுளுக்காக ஆடப்பட்ட நடனம் குடக்கூத்து, துடி ஆடல் என்பவையாகும். முருக வழிபாட்டை எடுத்துக்காட்டும் பல இலக்கியங்களில் தொல்காப்பியம், திருமுருகாற்றுப்படை, குறுந்தொகை, பரிபாடல், கலித்தொகை மற்றும் சிலப்பதிகாரம் போன்றவை உள்ளன. அவற்றைத் தவிர அருணகிரிநாத பெருமானின் திருப்புகழ், வள்ளல் பெருமானின் தெய்வமணி மாலை மற்றும் கவிக்குஞ்சர பாரதியின் கந்தபுராணம், தண்டபாணி சாமிகளுடைய திருப்புகழ் போன்றவைகளும் முருகனின் புகழ் குறித்து பாடி உள்ளன குறிப்பிடத்தக்கது.